Hello friends, welcome back Tamil Arivom channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக சார்ந்த விஷயத்தை தான் பார்க்க போகிறோம். அது என்ன அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி அதை பற்றிய தாள்களை வந்து ஷேர் பண்ணிடுறேன். அதாவது 120 ஆண்டுகளுக்கு பின்னாடி நாளை நாள் வினோத சூரிய கிரகணமானது நடைபெற போகுது. அட் the same time நாளை நாள் அமாவாசையானது வரப்போகுது. ஸோ நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்பவே முக்கியமான நாளாக கருதப்படுது. ஸோ நாளைய இந்த முக்கியமான நாளில் என்ன மாதிரி வினோதமான ஒரு சூரிய கிரகணம் நடைபெற போகுது, இதில் நாம் கிரகணத்தின் போது என்ன மாதிரி முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும், அதெல்லாம் தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ கண்டிப்பாக ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருக்கும். அதனால் வீடியோ வந்து பார்த்துட்ருக்குறவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக வீடியோ வந்து ரொம்பவே வந்து பயனுள்ளதாக இருக்கும். ஸோ நாளைய சூரிய கிரகணம் நடக்கும்போது மெயினாக வந்து கர்ப்பிணி பெண்கள்லாம் இதெல்லாம் செய்யக்கூடாது என்று ஒரு சில கண்டிஷன்கள் விடுக்கப்பட்டிருக்கு. ஏன் செய்யக்கூடாது தெரியாமல் இருக்கிறவங்க இந்த வீடியோ பாருங்கள், என்னங்கிற காரணங்களை தெரிஞ்சுக்குங்க. வானிய நிகழ்வுகளில் கிரகணம் ஒரு முக்கியமான நிகழ்வாக கருதப்படுகிறது. இந்த ஆண்டுடைய முதல் சூரிய கிரகணம் நாளை ஏப்ரல் 8ஆம் தேதி அன்னைக்கு நிகழப்போகுது. இந்த கிரகணம் வந்து சூரியனுக்கும் பூமிக்கும் இடையே சந்திரன் நேரடியாக செல்லும்போது சூரியனுடைய ஒளியை வந்து தடுத்து பூமியின் மீது நிழலை விழ செய்யும். அப்போது ஏற்படக்கூடிய இந்த ஒரு விசித்திரமான வினோதத்துக்கு தான் முழு சூரிய கிரகணம் என்று பெயர். இந்த முழு சூரிய கிரகணத்தின் போது இரவு நேரம் போல் வானம் வந்து இருள் அடைகிறது. மேலும் சூரியனுடைய வெளிப்புற வளிமண்டலம் சந்திரனை சுற்றி ஒரு பிரகாசமான ஒளிவட்டமாக தெரியும். மொத்தத்தில் இந்த சூரிய கிரகணங்கள் பூமியில் ஒரு குறிப்பிட்ட பகுதியிலிருந்து மட்டுமே காணக்கூடிய ஒப்பட்டளவில் அரிதான நிகழ்வாக இருக்கும். மேலும் அவை பெரும்பாலும் சில நிமிடங்கள் மட்டுமே நீடிக்கும். இருப்பினும் இந்த வானிய நிகழ்வு இந்த முறை இந்தியாவில் நாளை நாள் நடைபெறாது, காணப்படாது. இருந்தாலும் கிரகணத்தினால கர்ப்பிணி பெண்களுக்கு ஆபத்தா, சூரிய கிரகணத்தின் போது கர்ப்பிணி பெண்கள் செய்ய வேண்டியவை மற்றும் செய்யக்கூடாதவை என்னென்ன என்பதை பற்றி இப்போ இந்த வீடியோவில் வந்து தெரிந்து கொள்ள போகிறோம். மெயினாக கருவிட்டிருக்கக்கூடிய பெண்கள் சூரிய கிரகணத்தின் போது உங்களையும் உங்கள் வயிற்றில் உள்ள குழந்தையும் உடல்நல அபாயங்களிலிருந்து பாதுகாக்க சில முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்க அறிவுறுக்கப்பட்டிருக்கு. சூரிய கிரகணத்தின் போது கர்ப்பிணி பெண்களுக்கு ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் சில செய்ய வேண்டியவை மற்றும் செய்யக்கூடாத சில விஷயங்கள் இருக்குது. அதெல்லாம் என்னென்னங்கிறத தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ ஒவ்வொருவருமே இந்த வினோத சூரிய கிரகணத்தை பற்றி முழுசாக தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் இந்த வினோத சூரிய கிரகணம் இந்திய நேரப்படி எப்போ ஸ்டார்ட் ஆக போகுதுன்னா இரவு தாங்க ஸ்டார்ட் ஆக போகுது. இரவு 9 மணிக்கு ஸ்டார்ட் ஆகி நள்ளிரவு 2:22 மணி வரையும் நீடிக்க போகுது. கிட்டத்தட்ட ஒரு 4 மணி நேரத்துக்கு மேலே நடக்க போகுது இந்த சூரிய கிரகணம். இந்தியாவில் தெரியாது அப்படிங்கிறதுனால சூத காலம் கிடையாது, இருந்தாலும் கிரகண தோஷம் இருக்குது. ஸோ அதனோட அடிப்படையில் தான் வந்து இந்த வினோத சூரிய கிரகணத்தின் போது கர்ப்பிணி பெண்கள் கவனமாக இருக்கணும் என்று சில விஷயங்கள் வந்து இருக்குது. அதை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். சூரிய கிரகணத்தின் போது ஃபஸ்ட்டு கர்ப்பிணி பெண்கள் செய்ய வேண்டிய சில விஷயங்கள் என்னங்கிறத சொல்லிடுறேன். அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. கர்ப்பிணி பெண்கள் நாளைய இந்த சூரிய கிரகணத்தின் போது தீங்கு விளைவிக்கக்கூடிய சூரிய கதிர்வீச்சின் வெளிப்பாட்டை தவிர்க்க வீட்டுக்குள் இருக்க அறிவுறுத்தப்படுறாங்க. இது தோல் பாதிப்பு மற்றும் பிற உடல்நல பிரச்சனைகள் அபாயத்தை குறைக்க உதவும். அதனால் கர்ப்பிணி பெண்கள் நாளை ஒரு நாள் தயவு செய்து வீட்டை விட்டு வெளியே வர வேண்டாம். நாளை ஒரு நாள் வீட்டுக்குள்ளே இருக்க முயற்சி பண்ணுங்க. முடிஞ்ச அளவு வீட்டுக்குள்ளே இருங்க, அதுதான் ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் சூரிய கிரகணத்தின் போது நீங்கள் வெளியில் செல்ல வேண்டும் என்றால் சூரிய கதிர்களிலிருந்து உங்கள் கண்களை பாதுகாக்க பாதுகாப்பு கண்ணாடிகளை அணிவதை உறுதிப்படுத்தி கொள்ளுங்க. இது கண் பாதிப்பு மற்றும் உங்களுக்கு ஏற்படக்கூடிய அவசரியமானதை தடுக்க உதவும். நிறைய பேர் கர்ப்பிணி பெண்கள் மட்டும் இல்லாமல் சில பேர்லாம் வெளியே போகணும் அப்படின்ட்டு நினைப்போம். அப்படி போகிறவங்க கண்டிப்பாக நாளை நாள் போகும்போது சூரிய கதிர்கள் நம்ம மேலே படும். அப்படி படக்கூடிய கதிர்கள் வந்து படாமல் இருக்கிறதுக்கு தான் சூரிய கதிர்களிலிருந்து உங்களை பாதுகாத்து கொள்வதற்கு கண்ணாடிகளை நாளை நாள் அணிங்க அப்படிங்கிறத சொல்கிறேன். கண்ணாடிகள் அணிஞ்சிங்கன்னா அந்த கதிர்வீச்சு தாக்கம் உங்களை பாதிப்படைய செய்யாது. அதனால் கண்ணாடி கண்டிப்பாக நாளை நாள் அணிய வேண்டும். அணிஞ்சிட்டு வெளியே போகிறதா இருந்தால் போங்க. அதுக்கப்புறம் சூரிய கிரகணத்தின் போது நாளை நாள் நீரோட்டத்துடன் இருக்க நிறைய தண்ணீர் வந்து குடிக்க வேண்டும். இந்த நிகழ்வின் போது நீர்ப்போக்கு ஒரு கவலையாக இருக்கலாம். குறிப்பாக நீங்கள் நீண்ட காலத்திற்கு வெளியில் இருந்தால் கண்டிப்பாக தண்ணீர் அதிகமாக அருந்த வேண்டும். அப்படி அருந்தக்கூட தண்ணீரில் துளசி கண்டிப்பாக இருக்க வேண்டும். அது ரொம்ப மஸ்டாக சொல்லப்பட்டிருக்கு. ஸோ நாளை நாள் கிரகணத்தின் போது தண்ணீர் குடிக்கிறதுல கூட இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. கர்ப்பிணி பெண்கள் நாளை நாள் சூரிய கிரகணத்தின் போது கடுமையான செயல்கள் எதையும் செய்ய வேண்டாம் என்று சொல்லப்பட்டிருக்கு. கடுமையான செயல்களை தவிர்க்க வேண்டும் என்று கண்டிஷன் இருக்குது. ஏனெனில் வளிமண்டல அழுத்தத்தில் ஏற்படக்கூடிய மாற்றம் சுவாசிப்பதை மிகவும் கடினமாக்கும். அட் the same time சோர்வு மற்றும் தலை சுற்றல் அபாயத்தை அதிகரிக்கும். அதனால தான் நாளை நாள் கடுமையான வேலைகள் எதையும் செய்யாதீங்க அப்படிங்கிறத வந்து சொல்கிறேன். ஸோ சொன்னது புரியும்னு நினைக்கிறேன். கர்ப்பிணி பெண்கள் நாளை நாள் அதெல்லாம் வந்து செய்யாதீங்க. அதுக்கப்புறம் சூரிய கிரகணத்தின் போது ஏதேனும் அசாதாரண அறிகுறிகளை நீங்கள் சந்தித்தா உடனே வந்து யோசிக்காமல் மருத்துவரை வந்து பார்த்துருங்க. உங்களையும் உங்கள் குழந்தைகளையும் கவனித்து கொள்வது தான் முக்கியம். அதனால் உடனடியாக அதை வந்து செய்திடுங்க. ஸோ நாளை நாள் சூரிய கிரகணத்தின் போது கர்ப்பிணி பெண்கள் செய்ய வேண்டிய இந்த விஷயங்கள் எவ்வளோ இருக்குங்க. இதெல்லாம் நீங்கள் செய்தீங்கன்னா நாளை நாள் ஏற்படக்கூடிய இந்த வினோத சூரிய கிரகணத்தின் விளைவுகள்ல இருந்து தப்பிக்கலாம். ஸோ சொன்னது புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ புரிஞ்சதுக்கேற்ப நாளை நாள் செயல்பட பாருங்கள். அதுக்கப்புறமா கர்ப்பிணி பெண்கள் செய்ய வேண்டிய விஷயங்கள் போல் செய்யக்கூடாத சில விஷயங்களும் இருக்குது. சூரிய கிரகண காலத்தில் கர்ப்பிணிகள் என்னெல்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறதையும் இப்போ ஷேர் பண்ணுறேன். அந்த செய்யக்கூடாத சில விஷயங்கள் என்னென்னங்கிறதையும் தெரிஞ்சுக்குங்க. அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அதையும் நாளை நாள் செய்யாமல் இருங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. சூரிய கிரகணத்தின் போது நாளை ஒரு நாள் சூரியனை நேரடியாக பார்ப்பது நிரந்த குருட்டுத்தன்மை உட்பட கடுமையான கண் பாதிப்பை ஏற்படுத்தும். அந்த ஒரு காரணத்தினால கண் பாதிப்பு ஏற்படாமல் இருக்கிறதுக்கு கர்ப்பிணி பெண்கள் சரியான கண் பாதுகாப்பு இல்லாமல் நாளை ஒரு நாள் சூரியனை நேரடியாக பார்க்கக்கூடாது. அப்படி பார்க்கறது ரொம்பவே ஆபத்து. இது செய்யவே கூடாத விஷயங்களில் ஃபஸ்ட்டு சொல்லப்பட்டிருக்கக்கூடிய விஷயம். அதுக்கப்புறம் கடினமான உணவுகளையும் நாளை நாள் சாப்பிடக்கூடாது. அப்படி சாப்பிட்றத தயவு செய்து தவிர்க்கணும். அசைவ உணவு சாப்பிட்றத தவிர்க்கணும். ஏனெனில் அவை அஜீரண கோளாறை ஏற்படுத்தும், ஜீரணிக்க கடினமாக இருக்கும். அதனால தான் நாளை நாள் அந்த மாதிரி சாப்பிடாதீங்கன்னு சொல்கிறேன். உங்கள் ஆற்றலை அதிகரிக்க லேசான சத்தான உணவுகளை சாப்பிடுங்க. அது சாப்பிட்டாலே நாளை நாள் போதுமானது. அதுக்கப்புறம் சூரிய கிரகணத்தின் போது தலை சுற்றல், குமற்றல் அல்லது மூச்சு திணறல் போன்ற ஏதேனும் அசாதாரண அறிகுறிகளை நீங்கள் சந்தித்தா உடனடியாக டக்குன்னு மருத்துவருடைய உதவியை நாடுங்க. அவ மிகவும் உடல்நல பிரச்சனையின் அறிகுறிகளாக இருக்குது. ஸோ அதனால் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் மருத்துவரை பார்த்து தான் அதை சரி செய்து கொள்ளணும். இப்போ சரி செய்துக்கலாம், இது வந்து ஒரு சாதாரண விஷயம், இதுக்கெல்லாமா போவாங்க அப்படிலாம் சொல்லிட்டு இருக்கக்கூடாது. அதனால் முதல்ல அந்த மாதிரிலாம் இருந்தால் தயவு செய்து டாக்டரை பார்த்துருங்க. அதுக்கப்புறம் பீதி அடைய வேண்டாம். எதுக்குமே வந்து பெருசாக வந்து டென்ஷன் ஆக வேண்டாம். அப்படியே பொறுமையாக ரிலாக்ஸாக இருங்க. சூரிய கிரகணங்கள் பிரமிக்க வைக்கக்கூடிய நிகழ்வாக இருந்தாலும் உங்கள் உடல்நலம் மற்றும் உங்கள் குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தை பற்றி அதிகம் பீதியோ கவலைப்படவோ தேவையில்லை. எளிய முன்னெச்சரிக்கைகள் நான் சொன்னது மற்றும் உங்கள் உடலை கவனிக்கிறதன் மூலிமா நீங்கள் கிரகணத்தை பாதுகாப்பாக நாளை நாள் கடந்து செல்ல முடியும். இன்ஃபேக்ட் இன்னும் சொல்லப்போனால் நாளை நாள் கிரகணம் நடக்கிறது இந்தியாவில் தெரியாது. இருந்தாலும் கிரகண தோசை இருக்குது அப்படிங்கிறதுனால தான் கர்ப்பிணிகளாக மட்டும் முன்னெச்சரிக்கையோடு இருக்கணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணேன். எனவே நாளை நாள் கருவுற்றிருக்கக்கூடிய பெண்கள்லாம் சூரிய கிரகணத்தின் போது சில முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். இதனால தான் உங்களையும் உங்கள் வயிற்றில் உள்ள குழந்தையும் அபாயங்கள்லேருந்து பாதுகாக்க முடியும். இந்த செய்ய வேண்டியவை மற்றும் செய்யக்கூடாதவைகள் பின்பற்றுவதன் மூலம் கர்ப்பிணி பெண்கள் சூரிய கிரகணத்தை பாதுகாப்பாகவும் தேவையற்ற கவலையும் இல்லாமல் கடந்து செல்லலாம். ஸோ தெளிவாக இந்த வீடியோவில் எப்படி கடந்து செல்லலாம் அப்படிங்கிறத தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஸோ எக்ஸ்பிளைன் பண்ணதை கண்டிப்பாக வந்து அனைவரும் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப நாளை நாள் நடந்துக்குவீங்க நான் நம்புகிறேன். ஸோ இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடித்த உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் கிரகணத்தை பற்றிய இந்த தாள்களை வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ கிரகணங்கிறது சாதாரண ஒரு நிகழ்வில்லை அப்படிங்கிறதையும் தெரிஞ்சு இந்த கிரகணம் நடக்கிறதுலேருந்து தப்பிக்கிட்டோம். கண்டிப்பாக வீடியோ மட்டும் மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பயனடையட்டும்.
மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நீங்கள் இது வரைக்கும் அதை பண்ணலன்னா இப்போ நீங்கள் பண்ணிடுங்க. அதை பண்ணிட்டீங்கன்னா இப்போ இனி நான் போடுற நிறைய அப்டேட்டான வீடியோக்கெல்லாம் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் அப்டேட்டான நிறைய வீடியோக்கள்லாம் போடப்படும். அந்த வீடியோக்களை எல்லாம் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ணி ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நீங்கள் டெய்லியும் பண்ணுங்கிற அவசியம் இல்லை. இனி நான் டெய்லி போடுற அப்டேட்டான நிறைய வீடியோலாம் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.